என் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் sudalaimadasamy கோவில்கள் அதிகமாக இருக்கின்றன. sudalaimadasamy பெரிய மீசையுடனும் வலது கையில் அரிவாள், இடது கையில் கம்பு போன்றவைகளுடன் மாட்டினை வாகனமாக கொண்டு காட்சியளிக்கிறார். கிராமங்களில் காவல் தெய்வங்களாக கருதப்படும் sudalaimadan, இசக்கிமாடன், வேம்பன், கருப்பசாமி, மாடசாமி, மாயாண்டி, முனியாண்டி போன்ற ஆண் தெய்வங்களும் முப்பிடாதி, வண்டிமரிச்சி, காட்டேரி, உச்சி மகாளி, இருளாயி, முனியம்மாள், இசக்கி அம்மாள் போன்ற பெண் தெய்வங்களும் சிறு தெய்வ வழிபாட்டு முறைகளில் வணங்கப்பட்டு வருகிறது. இந்த தெய்வங்களின் கோயில்களுக்கு பெரும்பாலும் கூரை வேயப்படுவதில்லை. அப்படியே கூரை வேயப்பட்டிருந்தாலும் அவை எளிமையாக இருக்கிறது. இக்கோவில்களில் சிலைகள் இருக்கும் தனி அறையான கருவறை என்கிற பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் இல்லை. சாமியின் சிலையை தொட்டு வணங்கலாம். இந்த தெய்வங்கள் பெரும்பாலும் மணல், சுண்ணாம்பு கலந்து திண்டுகளாக முக்கோண வடிவில் உருவாக்கப்பட்டு வெள்ளையடிக்கப்பட்டிருக்கும். வெள்ளையடிக்கப்பட்ட திண்டுகளில் சாமிகளின் முகம் மட்டும் வரையப்பட்டிருக்கும் அல்லது காவி நிற கோடுகள் நீல வாக்கில் போடப்பட்டிருக்கும். சில ஊர்களில் கற்சிலைகளாகவும் சில ஊர்களில் சிலைகள் களிமண்ணாலோ சுண்ணாம்பாலோ உருவங்களாக உருவாக்கப்பட்டு வண்ணம் பூசியிருக்கும். கற்சிலைகளுக்கு வண்ணம் பூசப்படுவதில்லை. பிற இந்து தெய்வங்களைப் போல் கருணை வடிவான முகங்களாக இத்தெய்வங்களின் முகங்கள் அமைக்கப்படுவதில்லை. ஆண்டுக்கொரு முறையோ அல்லது குறிப்பிட்ட கால இடைவெளியிலோ இந்த தெய்வங்களுக்கு சிறப்பு விழா, அதாவது கொடை விழா என்கிற பெயரில் நடத்தப்படுகிறது. இந்த விழாவில் ஆடு, பன்றி மற்றும் சேவல்களை பலியிட்டு அசைவ உணவு படைக்கும் வழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தெய்வங்களுக்கு மது, சுருட்டு போன்ற போதைப் பொருட்கள் படைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த கோயில்களின் கொடை விழாக்களின் போது ஒரு சில பக்தர்கள் சாமியாடும் வழக்கம் இருக்கிறது. சாமி ஆடிகள் அல்லது சாமி கொண்டாடிகள் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் ஒரு சில குடும்பத்திலிருந்தே பரம்பரையாக தேர்வு செய்யப்படும் வழக்கம் இன்னும் இருக்கிறது. இவர்கள் ஆவேசத்துடன் ஆட்டமிட்டு குறி சொல்லும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். இந்த நிலையில் குறிப்பிட்ட சிலர் தங்களது குறைகளையோ அல்லது பொதுவான குறைகளை தெரிவித்து அதை தீர்க்க வழி கோருகின்றனர். சாமி ஆடுபவர்களும் அதற்கு பதில் அளிக்கின்றனர். இந்த பதிலை தெய்வமே தெரிவித்ததாக நினைத்து அதன்படி நடக்கும் வழக்கம் கிராம பகுதிகளில் இன்னும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. விழாக்களின் பொழுது தீப்பந்தம் ஏந்தி ஆடுவதும் நடு சாம வேளைகளில் சுடுகாட்டிற்கு சென்று வேட்டையாடுவதும் சுடலைமாட சுவாமியின் வழக்கமாகும்.
கணியான் கூத்து என்று அழைக்கப்படும் மகுட கச்சேரி, தப்பட்டையுடன் கூடிய மேளம் ஆகிய இசை அமைப்புகள் சுடலைமாட சுவாமிக்கே உரித்தான இசை அமைப்புகளாகும். ஒரு சில கோயில்களில் மட்டும் ஓதுவார்கள் பூசைகள் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இந்த மிருகங்களை பலியிடும் நடைமுறைகளில் கலந்து கொள்வதில்லை. ஆனால் இக்கோயில்களில் அதிகமாக அந்த கோயில் வைத்திருக்கும் சமூகத்தை சேர்ந்தவர்களே பூஜை பணிகளை செய்து வருகின்றனர்.